சத்தியவசன காலை தியான நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என் வாழ்த்துக்கள் உரித்தாவதாக. இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட எல் ரோய், என்னை காண்கிற தேவன் என்கிற தலைப்பிலே நான் பேச விரும்புகிறேன். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாங்கள் இப்படி வாசிக்கின்றோம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். பழைய ஏற்பாட்டிலே இறைவனுக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெயர்களிலே ஒரு சில தேவன் மனிதர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தின பெயர்கள், நான் இன்னாராக இருக்கிறேன் என்று. இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்களிலே மனிதர்கள் தேவனிடத்திலே இருந்து ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு நன்மையை, ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்ட பொழுது அவர்கள் தேவனுக்கு ஒரு பெயர் சூட்டி அவர்கள் வழிபட்டார்கள், அவரை கௌரவப்படுத்தினார்கள், அவருக்கு நன்றி சொன்னார்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோம். அப்படி மனிதர்கள் தேவனுக்கு பெயர் சூட்டிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் இங்கே நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த பகுதியிலே நாங்கள் வாசித்த வசனத்தினுடைய சாராம்சம் அல்லது அந்த கதையினுடைய பின்னணி என்னவென்றால், அல்லது சம்பவத்தின் பின்னணி என்னவென்றால், ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷன் 75 வயதாக இருக்கும் பொழுது அவனுடைய மனைவி 65 வயதாயிருந்தால் அவர்கள் ரெண்டு பேரும் குழந்தை அற்றவர்களாக, வயது சென்றவர்களும் அங்கே குழந்தை அற்றவர்களாயும் இருந்தார்கள். இந்த வேளையிலே ஆண்டவர் அவர்களை அழைத்து, ஆபிரகாமே, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, அங்கே உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய ஜாதியை பெருக பண்ணுவேன் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை, அந்த அழைப்பை கேட்ட ஆபிரகாம் தன்னுடைய ஊரை விட்டு அவன் என்ன செய்கின்றான், ஆண்டவர் காண்பித்த தேசத்துக்கு போகிறான். அங்கே போய் அவன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறான். இப்பொழுது அவனுக்கு அவனுடைய சந்ததி பிள்ளை இல்லாத, அவனுடைய மனைவி வயது சென்றவளும் மலடியுமாயிருந்தால், அப்படிப்பட்ட ஒரு தம்பதிக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வானத்தின் நட்சத்திரங்களைப் போல அல்லது கடலின் மணலைப் போல உன் சந்ததி பெருகும் என்று வாக்கு கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டு 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுது ஆபிரகாமுக்கு 85 வயது. ஆகவே சாராள் என்கிற அவனுடைய மனைவிக்கு 75 வயது, ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. ஆகவே சாராளுடைய மனதிலே ஒரு கேள்வி எழும்புகிறது, நாங்கள் கடவுளுடைய அந்த திட்டத்தை பிழையாய் விளங்கிவிட்டோமோ? கடவுள் எங்களுடைய வீட்டிலே அடிமை பெண்ணாய் இருக்கின்ற ஆகார் என்கிற அந்த பெண்ணின் மூலமாக இந்த காரியத்தை செய்ய திட்டமிட்டிருக்கிறாரோ, எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி அவள் குழப்பத்திலே தன்னுடைய கணவனோடு பேசுகிறாள். ஏன் நீர் எங்களுடைய வீட்டிலே அடிமை பெண்ணாய் வேலை செய்கிற ஆகாரை நீர் உம்முடைய இரண்டாம் மனைவியாய் எடுத்துக்கொண்டு அவளிடத்திலே இந்த குழந்தையை பெற்றெடுக்க கூடாது, நம்முடைய வம்சம் பெருக என்று சொல்லி ஒரு அழைப்பு விடுக்கிறாள். அந்த சந்தர்ப்பத்திலே ஆபிரகாமும் அதற்கு ஒத்துக்கொள்ளுகிறான் என்று நாங்கள் பார்க்கிறோம். இப்படியே இந்த சம்பவத்தின் பின்பதாக ஆகார் என்கிற அடிமை பெண்ணாய் இருந்த அந்த பெண் கற்பம் தரிக்கிறாள். அவள் கற்பம் தரித்து அவளுடைய வயிற்றிலே ஒரு குழந்தை உருவாகி அந்த குழந்தை வளர ஆரம்பித்த பொழுது ஆகார் என்கிற அடிமை பெண்ணாய் இருந்தவளுடைய இருதயம் மமதை கொள்கிறது, பெருமை கொள்கிறது. ஆகையினாலே தன்னுடைய எஜமானி அம்மாவை பார்த்து அவள் ஏளனம் பண்ண ஆரம்பிக்கிறாள். நீ ஒரு மலடி என்று சொல்லி அவளை மிக கீழ்த்தரமான முறையிலே சாராளுடைய மனது மிகவும் அதிகமாய் புண்படக்கூடியதாக முறையிலே அவளை அவள் வேதனைப்படுத்துகிறாள். இந்த வேதனை தாங்க முடியாமல் சாராள் வந்து அதை குறித்து தன்னுடைய கணவனிடத்திலே முறைப்பட்ட பொழுது கணவன் சொல்லுகிறாள், நீ எதையாவது செய்து கொள். ஆகவே அப்படி சொன்ன பொழுது ஆகாரை சாராள் வீட்டை விட்டு விரட்டுகிறாள். நீ இங்கே இருக்க வேண்டாம், இனிமேல் நீ வெளியே போய்விடு. ஏனென்று சொன்னால் நீ எங்களுடைய குடும்பத்தோடு இணைந்து போகிறாய், நீ என்னை அவமதிக்கிறாய், ஆகவே நீ வெளியே போய்விடு என்று அவளை துரத்தி விடுகிறாள். இப்பொழுது அடிமையாயிருந்த இவள், அவளுக்கென்று யாருமே இல்லாத ஒரு சூழல்ல இவள் வெளியிலே போகிறாள். வெளியிலே போகும் பொழுது அவளுக்கு ஒரு பெரிய கேள்வி அவளுக்கு முன்பாக எழும்புகிறது. வயிற்றிலே ஒரு குழந்தை, இருந்த இடத்திலே இருந்து அவள் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டால் அவளுடைய எதிர்காலம் என்னவாவது? அவளுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு என்ன நடக்கப் போகிறது? தான் எப்படி ஜீவிக்கப் போகிறேன்? எங்கே வாழப் போகிறேன்? எப்படி சாப்பிடப் போகிறேன்? எப்படி என்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்து அதற்குரிய காரியங்களை செய்யப் போகிறேன் என்ற பல கேள்விகளோடு கூட அவள் ஒரு வனாந்தரத்திலே வந்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது ஒரு தேவ தூதன் அவளை சந்திக்கிறான் என்று பார்க்கிறோம். அந்த தேவ தூதன் அவளை சந்தித்து அவளிடத்திலே கேட்கிறார், நீ எங்கே போகிறாய் என்று கேட்ட பொழுது அவள் நடந்த சம்பவத்தை வர்ணித்த பொழுது அந்த தேவ தூதன் சொல்லுகிறார், நீ திரும்ப உன்னுடைய நாச்சியார் அண்டைக்கு அல்லது உன்னுடைய எஜமானி அம்மாவிடத்திலே போ, அங்கே உன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் வரைக்கும் நீ இரு. தேவன் உன்னை கண்டார், தேவன் உன்னுடைய சத்தத்தை கேட்டார், உன்னுடைய உள்ள குமுறலை அவர் கண்டார். ஆகையினாலே நீ போய் அங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தேவதூதன் சொன்னார். யோசித்து பாருங்கள், பாலை வனத்திலே அலைந்து திரிந்த ஒரு மானுக்கு தண்ணீர் கிடைத்தால் எப்படி இருக்கும்? வழி தெரியாத நடுக்காட்டிலே விடப்பட்ட ஒருத்தனுக்கு யாராவது ஒருவருடைய சத்தம் கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு உணர்வு அவளுக்குள்ளே வந்தது. மகிழ்ச்சி பிரவாகித்தது. தன்னை யாருமே காணவில்லை, தான் தனித்து விடப்பட்டு அனாதரவாக அனாதையாக யாரும் கண்டுகொள்ளாத ஒரு நிலைமையிலே நான் இருக்கிறேனே, என்னை யாரும் பார்க்க மாட்டார்களா, என் சத்தத்தை யாரும் கேட்க மாட்டார்களா, என்னுடைய உள்ள குமுறல்களை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்களா, என்னுடைய ஏக்க பெருமூச்சுக்களை யாராவது தீர்க்க மாட்டார்களா, எனக்கு ஒரு வழி பிறக்காதா என்ற ஏக்கத்தோடு கலக்கத்தோடு வியாகுலத்தோடு கூட வந்து கொண்டிருந்த நான் ஒரு தனிமைப்பட்டவள் என்ற அந்த எண்ணத்தோடு கூட வந்த ஆகாருக்கு ஆண்டவர் ஒரு சந்திப்பை ஏற்படுத்தினார். அவளை தேடி வந்து அவர் சந்தித்தார், அவளோடு பேசினார், அவளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். அப்பொழுது ஆகார், என் தேவனை நான் சந்தித்தேன், அவர் என்னை கண்டார், நானும் அவரை கண்டேன் என்று சொல்லி எபிரேய பாஷையிலே எல் ரோய் என்று சொல்லப்படுகின்ற என்னை காண்கிற தேவன் என்கிற பெயரை அவருக்கு சூட்டி வழிபட்டாள் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். இதுதான் அருமையானவர்களே அந்த சம்பவத்தினுடைய பின்னணி. சில வேளைகளில் நான் இந்த சம்பவத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களில் ஒரு சிலர் இந்த ஆகாரோடு கூட உங்களை நீங்கள் அடையாளப்படுத்தியிருக்க கூடும். இந்த காலை வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த ஆகாருடைய நிலைமையில் இருப்பீர்களே ஆனால் எல்லாராலும் கைவிடப்பட்டு யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களுடைய கணவன் உங்களை கைவிட்டு நீங்கள் இப்பொழுது தனித்து நின்றிருக்கலாம். பிள்ளைகள் உங்களை திரும்பி பார்க்காமல் வீட்டை விட்டு போயிருக்கலாம். சில வேளைகளில் நீங்கள் நம்பியிருந்த உறவுகள் இன்றைக்கு உங்களை கைவிட்டிருக்கலாம். இன்றைக்கு சில வேளைகளில் நீங்கள் வேலை செய்த இடத்திலே உங்களுடைய பஸ் உங்களை கைவிட்டிருக்கலாம். யார் என்னை காண்பார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? சட்டம் எனக்கு உதவி செய்யவில்லையே, நான் நம்பியிருந்தவர்கள் எனக்கு உதவி செய்யவில்லையே, நான் தனிமைப்பட்டவனாக தனிமைப்பட்டவளாக நான் இன்றைக்கு நிற்கிறேனே, என்னை யாராவது பார்க்கிறார்களா, என் கதறுதலை யாராவது கேட்கிறார்களா என்ற ஏக்கத்தோடு கூட இருப்பாயானால் இன்றைக்கு உனக்கு ஒரு நல்ல செய்தி உண்டு. நம் தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன், நான் இன்றைக்கு உங்களுக்கு பிரசங்கிக்கிற இந்த தேவன் எல் ரோயாய் இருக்கிறார், உன்னை காண்கிறவராய் இருக்கிறார். அன்று ஆகாரை சந்தித்த தேவன் இன்றைக்கு உன்னை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்பாயா? எல் ரோய் தெய்வமே, என்னை நோக்கி பாருங்க ஐயா, என்னிடத்திலே வாருங்கள் ஐயா, இயேசுவே என்னிடத்திலே வாருங்கள் என்று கூப்பிடுவீர்களே ஆனால் அவர் உங்களை கண்டு உங்கள் வேதனையை தீர்த்து உங்களை ஆறுதல் படுத்துவார்.